ஈவே ராமசாமி தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்கும் ஏகப்பட்ட நல்ல நல்ல காரியங்களை செஞ்சிருக்காரு. அவர் செய்த அந்த நல்ல காரியங்களை போற்றும் வகையில, கௌரவிக்கிற வகையில யுனெஸ்கோ அவருக்கு விருது கொடுத்திருக்கு. எமர்ஜென்சி காலகட்டத்துல ஸ்டாலினை மிசாவுக்கு கீழே கைது பண்ணியிருந்தாங்க. அவர் சிறையில ஏகப்பட்ட துன்பங்களை அனுபவிச்சிருக்காரு. தமிழக மக்களுக்காக அந்த காலகட்டத்திலேயே ஸ்டாலின் சிறைக்கெல்லாம் போய் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு. இந்த ஒட்டுமொத்த உலகத்திலையுமே திமுக மட்டும்தான் சமூக நீதியை நிலைநாட்டிட்டு இருக்கு. இந்த சமத்துவம், சகோதரத்துவம் இது எல்லாத்தையுமே பேணி பாதுகாக்கிறது திமுக தான், திமுக மட்டும்தான். 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வின் பண்ணி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாகத்தான் தமிழக மக்களுக்கு ஒரு விடியலே ஏற்பட்டிருக்கு. திமுக கொடுத்த வாக்குறுதிகள்ல 99.9% நிறைவேற்றிட்டாங்க. இத மாதிரிலாம் ஏகப்பட்ட உருட்டுகளை நம்முடைய திமுகவினர் உருட்டிட்டே இருக்காங்க. திமுகவின் உடன்பிறப்புகளா இருக்கக்கூடிய உளுத்தம்பருப்புகள் இத மாதிரியான உருட்டு கதைகளை உருட்டினா பரவாயில்ல, திமுகவின் தலைவர்களும் இப்படிதான் உருட்டிட்டு இருக்காங்க.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
இதெல்லாம் போதாதுன்னு இப்போ சமீப காலமா கர்ம வீரர் பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவை இப்போ நோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. முன்னாள் முதலமைச்சர் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி இருக்கார் இல்லையா, அவரை பெருமைப்படுத்துற மாதிரி நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா கருணாநிதி போன்ற ஆட்சியை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரா? ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரா? இல்லையே. ஸ்டாலின் அவர்களும் கர்ம வீரர் காமராஜரை போன்ற ஆட்சியை தான் நாங்க கொடுப்போம்னு தானே சொல்லியிருக்காரு. கருணாநிதி அவர்களுடைய புகழ, அவருடைய ஆட்சி நிர்வாகத்தை பற்றி ஸ்டாலின் அவர்களே பெருசா பேசுறது இல்ல. தேர்தல் பிரச்சாரங்கள்ல கருணாநிதி பற்றின பேச்சுக்கள் எதுவும் பெருசா வரதே கிடையாது. இப்ப வரைக்கும் அவங்க எல்லாருமே நாங்க காமராஜரை போன்ற ஆட்சியை தான் தருவோம்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களை இப்போ இந்த திமுக காரங்க கொச்சைப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. மறுபடியும் இந்த திமுக காரங்க கொச்சைப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே என்ன தெரியுமா நினைச்சிருப்பாங்க, நாம இத மாதிரி காமராஜரை குறித்து பேசணும்னா கண்டிப்பா அந்த நேரத்துல கருணாநிதி அவருடைய புகழ் எல்லாருக்கும் தெரிய வரும், கருணாநிதி அவர்களை எல்லாருமே புகழுவாங்கன்னுட்டு. பட் இங்க நடந்ததே வேற. அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு அவங்க பேசின கருத்தால பயங்கரமான பேக் ஃபயர் ஏற்பட்டிருக்கு. எப்பவுமே இல்லாத அளவுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் திமுகவிற்கு எதிராக பேசியிருக்காங்க. முதல் தடவை திமுகவிற்கு எதிராக பேசியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான காங்கிரஸ் தலைவர்கள் இந்த திமுகவை போட்டு போல போலன்னு பொளந்து கட்டிட்டு வராங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களை குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் பேசின திருச்சி சிவா அவர்களுடைய அந்த ஒரு ஸ்பீச்சை பார்த்துடலாம். அதுக்கப்புறமா நாம ஒன் பை ஒன்னா திமுகவின் திருட்டுத்தனத்தை எக்ஸ்போஸ் பண்ணலாம்.
கலைஞர் என்ன கார்ல கூட்டிட்டு போவார். 23 வயசாகிறப்ப 24 ஆகிறப்ப ஏதாவது நிகழ்வை சொல்லுவாரு.
சில பேர் சொன்னாங்க, என்ன சின்ன பிள்ளைகிட்ட சொல்லிட்டு இருக்காருன்னு. அவருக்கு தெரியும், இதை போய் நான் கூட்டத்தில் பேசுவேன், மக்கள்கிட்ட சரியா கொண்டு போய் சேர்ப்பேன். அது மாதிரி நிறைய எனக்கு சொல்லுவார். அதுல ஒரு நாள் சொல்றாரு, அதாவது காமராஜர் வந்தியா தமிழ்நாட்டில் மின்சார தட்டுப்பாடு அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க கண்டன கூட்டம் போடுறாரு. காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு, ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன். அது மாதிரி அவசர நிலை காலத்தில் அவரை கைது செய்யணும்னு துடிச்சாங்க, தமிழ்நாட்டில் பண்ண முடியல. அந்த நேரம் பார்த்து திருப்பதிக்கு கிளம்புறாரு அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு. அப்போ முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து தகவல் போகுது. என்ன போகுது? தயவு செய்து நீங்கள் திருப்பதிக்கு போக வேண்டாம். இதுக்கு இவர் பதில், நான் ஒன்னும் திமுக காரன் இல்ல, காங்கிரஸ் காரன், என்ன போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவர் யார்? அடுத்து இவர் சொல்றாரு, நான் திமுக தலைவர்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சர், it's my order, நீங்க போகக்கூடாது. உடனே அவருக்கு என்ன, நீ எனக்கு ஆர்டர் போடுறது, அந்த நாற்காலியை நான் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தேன், இந்த ஆள் என்ன அவ்வளவு பெரிய ஆளாயிட்டாரா, எனக்கு உத்தரவு போட நான் போவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப தலைவர் ராஜாராம் நாயுடு கூப்பிட்டு சொல்றாரு, கொஞ்சம் அவரை புரிஞ்சுக்க சொல்லுங்க, அவருக்கு உத்தரவு போடுற அளவுக்குலாம் நான் பெரிய மனிதன், அவருக்கு மேல எதுவுமே கிடையாது. அவரை கைது செய்ய மத்திய அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் எல்லைக்குள் இருக்கிறவரை நான் பாதுகாப்பேன், இந்த எல்லை தாண்டி திருப்பதி ஆந்திராவில் இருப்பது போய் கைது செய்தால் என்னால் அவரை காப்பாற்ற முடியாது, அதனால அவர் தயவு செய்து போக வேண்டாம்னு சொன்னப்பதான் அவர் சொன்னார், நான் அவரை புரிஞ்சுக்காம பேசிட்டேன், இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியா கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.
அதாவது நம்முடைய திருச்சி சிவா அவர்கள் சின்ன வயசுல இருக்கும்பொழுது கருணாநிதி அவர்கள் கூட டிராவல் பண்ணும்போது ஏகப்பட்ட உருட்டு கதைகளை கருணாநிதி அவர்கள் திருச்சி சிவா அவர்களுக்கு சொல்வாராமா.
இங்க வா.
அப்படி ஒரு முறை கருணாநிதி அவர்கள் காமராஜரை குறித்து ஒரு உருட்டு கதையை நம்முடைய திருச்சி சிவா அவர்கள் கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த உருட்டு கதை தான் இந்த ஏசி மேட்ரு. அதாவது காமராஜரால ஏசி இல்லாம இருக்க முடியாதாமா, அதனால காமராஜர் அவர்கள் எங்கெங்கெல்லாம் போறாரோ அந்த இடத்துல எல்லாம் ஏசி வசதியை செஞ்சு கொடுப்பாங்களாமா. செஞ்சு கொடுத்தது யாரு? கருணாநிதி அவர்கள். கருணாநிதி அவர்கள் இது மாதிரிலாம் செஞ்சாராமா. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? காமராஜரை கைது பண்ண விடாம அவரை பாதுகாத்தது கருணாநிதினு சொல்றாரு. சார் என்ன சார் இதெல்லாம்? என்ன இதெல்லாம்? அந்த காலகட்டத்துல இந்த திமுக காரங்களை காப்பாத்துறதுக்கே அவ்வளவு பேர் தேவைப்பட்டாங்க. திமுக கரவேஷ்டி கட்டியிருக்கக்கூடிய ஆட்களை துரத்தி துரத்தி அடிச்சிருக்காங்க. அந்த காலகட்டத்துல திமுக கரவேஷ்டி பார்த்தாலே அடிச்சிருக்காங்க. அதனாலேயே பல திமுக ஊபிஸ்கள் வேஷ்டியை கழட்டி தூரம் தூக்கி போட்டுட்டு தான் ஓடி போயிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது காமராஜரை கருணாநிதி காப்பாத்தினாரா? எமர்ஜென்சி காலகட்டத்துல இந்த திமுக காங்கிரஸ்க்கு பயங்கரமா ஜால்ரா அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தேர்தலுக்கு ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி வேணும் வேணும்னே ஏகப்பட்ட தில்லாலங்கடி வேலைகளை பார்த்திருக்காங்க. அந்த நேரத்துல நடக்க இருந்த தேர்தலை தள்ளி வைக்கிறதுக்காக ஏகப்பட்ட கோல்மால் வேலைகளை இந்த திமுக பார்த்திருக்கு. இது பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியாதா? இந்த வரலாறு எங்களுக்கு தெரியாதா சார்? காங்கிரஸ்க்கு எதிராக நாங்க பயங்கரமா அரசியல் பண்ணோம், அதுவும் எமர்ஜென்சி காலகட்டத்துல கடுமையாக காங்கிரஸ்க்கு எதிராக நாங்க அரசியல் பண்ணோம் அப்படின்ற மாதிரிலாம் சில திமுக காரங்க பேசி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் அது உண்மையானா?
கிடையாது, கிடையவே கிடையாது.
ஒரு சினிமால தான் ஒரு பாட்டு வரும், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த பூ. அது மாதிரி பொய்யிலே இன்னைக்கு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏன் அப்படி சொல்றேன்னா, நம்முடைய இப்போதைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவருடைய திருமணமானது அந்த காலகட்டத்துல தான் நடந்தது. அதுவும் அவருடைய திருமணம் யாருடைய தலைமையில நடந்தது? எமர்ஜென்சி கொண்டு வரதுக்கு யார் காரணமா இருந்தாங்களோ அவங்களுடைய தலைமையில தான் அவருடைய திருமணமே நடந்திருக்கு. நீங்க என்ன வேணாலும் உருட்டுவீங்க, அதை எல்லாத்தையுமே நாங்க ஊபிஸ்கள் மாதிரி உட்கார்ந்து கேட்டுட்டு இருப்போமா? அவனுங்களுக்கு தான் புத்தி கிடையாது, தற்குறிகளா இருக்கிறானுங்க. நாங்க அப்படியா? நாங்கெல்லாம் அப்படியா?
இதெல்லாம் எப்படி திருந்தி உருப்பிட்டு வாழ்க்கையில முன்னேற போறானோ தெரியல.
இத மாதிரியான கருத்துக்களை திரு திருச்சி சிவா அவர்கள் பேசினதுக்கு அப்புறமா சொல்லி வச்ச மாதிரி சோசியல் மீடியால இருக்கக்கூடிய அத்தனை உடன்பிறப்புகளா இருக்கக்கூடிய உளுத்தம் பருப்புகள் சொல்லி வச்ச மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாருமே ஒரே மாதிரி பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சிருக்கானுங்க. திருச்சி சிவா அவர்கள் சொன்னதே பச்சை பொய். அவர் சொன்ன அந்த ஒரு பொய்ய உண்மைன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் பரப்பிட்டு இருக்கானுங்க. அடே ஊபிஸ்களா, கருணாநிதி அவர்கள் காமராஜரை அசிங்கப்படுத்தினது கொச்சப்படுத்தினது உங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு நல்லாவே தெரியும். ரஷ்யாவுக்கு காமராஜர் அவர்கள் போகும் பொழுது உங்களுடைய கரைப்படியாத கரங்களை கொண்ட கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னாரு? இவ்வளவு நாள் நாம எரும மாட்டு தோலை தான் ஏற்றுமதி செஞ்சிட்டு இருந்தோம், ஆனா இப்ப என்ன எரும மாட்டையே ஏற்றுமதி செய்யறோம்னு காமராஜரை பார்த்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, கருணாநிதி கைவண்ணத்துல வரக்கூடிய முரசொலி, அந்த முரசொலி பத்திரிகையில காமராஜரை இழிவுபடுத்துற மாதிரி கொச்சைப்படுத்துற மாதிரி எவ்வளவு கார்ட்டூன்ஸ் வந்திருக்கு. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு சேலையை கட்டி அவர் மூன்றாம் பாலினத்தவர் அப்படின்ற மாதிரி எவ்வளவு கேவலமா கார்ட்டூனை போட்டிருக்கீங்க. காமராஜரை கழுவேற்றம் செய்யற மாதிரி எவ்வளவு கேவலமா சித்தரிச்சிருக்கீங்க. நேருவின் சூட்கேஸ காமராஜர் தலையில தூக்கின்னு வர மாதிரி எப்படி எல்லாம் வரைஞ்சிருக்கீங்க. இந்த எல்லா முரசொலி கார்ட்டூன்களும் இப்ப வரைக்கும் ஆன்லைன்ல கிடைக்குது. தயவு செய்து தேடி பாருங்க, உங்களுக்கே ஏகப்பட்டது கிடைக்கும். இவ்வளவு கேவலமா மட்டமா ரொம்ப ரொம்ப மோசமான அநாகரிகமான அரசியல் பண்ணது உங்க தலைவர் கருணாநிதி தான். இவ்வளவு கேவலமா அருவருப்பா ஏகப்பட்ட வேலைகளை காமராஜருக்கு எதிராக கருணாநிதி பார்த்திருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது காமராஜரின் இறுதி காலகட்டத்துல கருணாநிதி கையை பிடிச்சி எனக்கு அப்புறமா நீதான் இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை காப்பாத்தணும் அப்படின்ற மாதிரி காமராஜர் கருணாநிதியை பார்த்து சொல்லியிருப்பாரா?
என்னடா ஏ?
ஏன் சார் உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா சார்? அதுவும் நீங்க சொல்ற அந்த ஒரு காலகட்டத்துல இந்தியா முழுக்க பரபரப்பா பேசப்பட்டது கருணாநிதி ஆட்சியின் கீழே நடந்த ஊழல்கள் பற்றி தான். அந்த ஊழல்களை விசாரிக்கணும்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் போராட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அப்புறமாகத்தான் மத்திய அரசு சர்க்காரிய கமிஷன் அமைச்சிருந்தாங்க. அந்த சர்க்காரிய கமிஷன் பத்தி எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளால தான் திமுகவின் ஆட்சியே கலைக்கப்பட்டது. இதெல்லாம் நாங்க மறக்கல சார், இந்த வரலாறு எங்களுக்கு நல்லாவே தெரியும் சார்.
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
இப்படிப்பட்ட நபர்கிட்ட காமராஜர் நீதான் இந்த நாட்டை பாதுகாக்கணும்னு சொல்லியிருப்பாரா? எப்படி சார் இப்படி எல்லாம் சொல்றீங்க? அவரு வேற மாதிரி வேணா சொல்லியிருப்பாரு, உன்கிட்ட இருந்து எப்படியாச்சும் இந்த நாட்டை காப்பாத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரே தவிர நீதான் எனக்கு அப்புறமா இருக்கணும், நீதான் இந்த நாட்டை பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் காமராஜர் சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. கடைசி வரைக்கும் காமராஜர் திமுகவுக்கு எதிராகத்தான் இருந்தாரு. அவர் சார்ந்த காங்கிரஸ் கட்சியும் சரி திமுகவும் சரி அவரு ஒரே மாதிரி தான் பார்த்தாரு. ஏன்னா இந்திரா காந்தி காலகட்டத்துல என்னெல்லாம் நடந்தது அப்படின்ற அந்த வரலாறு எங்களுக்கு நல்லாவே தெரியும் சார். சரி, அந்த காலகட்டத்துல திமுகவின் ஊழல்கள், அதாவது கருணாநிதியின் ஆட்சி காலகட்டத்துல திமுக நடந்த ஊழல்கள் என்னென்ன அப்படின்ற ஒரு சின்ன டேட்டாவை மட்டும் பார்க்கலாம். சமயபுரம்ல பவர் ஸ்டேஷன் அமைக்கிறதுல திருட்டு நடந்திருக்கு, சர்க்கரை ஆலையில திருட்டு நடந்திருக்கு, கூட்டுறவு வங்கியில திருட்டு நடந்திருக்கு, பூச்சிக்கொல்லி மருந்துல அதுலயும் பாத்தீங்கன்னா திருட்டு நடந்திருக்கு. இப்ப நாம அந்த ஏசி விவகாரத்துக்கு வரலாம். ஏசி இல்லாம காமராஜர் தூங்கவே மாட்டாரு, ஏசி இல்லாம அவர் இருக்கவே மாட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்களே, அவர் வாழ்ந்த வீடு, அவருடைய உயிர் பிரிந்த வீடு இன்னமும் இங்கதான் இருக்கு. தயவு செய்து அங்க போய் பாருங்க. ஏசி இருந்ததுக்கான எந்த ஒரு தடயமும் அங்க கிடையாது. அதுவும் அந்த காலகட்டங்கள்ல ஏசி எல்லாம் நம்ம நாட்டுக்கு பெருசா வரவே இல்லை. அப்படி வந்திருந்தாலும் அந்த விண்டோ ஏசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவ்வளவு பெரிய ஏசி அதுதான் வச்சிருப்பாங்க. அத மாதிரி ஏசி இருந்ததற்கான அடையாளம் அவர் இருந்த அந்த அறையில இல்லவே இல்லை. ஏன்னா அவர் வீட்டுல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஜன்னல் தான் இருந்தது. இத மாதிரி ஏசி வைக்கிற அளவுக்கு பெரிய ஜன்னல் அங்க இல்லவே இல்லை. இந்த 2025லயும் எப்படி சார் நீங்க இவ்வளவு தைரியமா பச்சையா புழுகுறீங்க? எப்படி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு, ஆர் ராசா அவர்களுக்கு நாக்குல சனி இருக்கோ, அதே மாதிரி இப்போ திருச்சி சிவா அவர்களுக்கும் நாக்குல சனி வந்திருக்கு. அவங்க பேசக்கூடிய இத மாதிரியான அவதூறு கருத்துக்கு கண்டிப்பா அவங்க அனுபவிக்க தான் போறாங்க. காமராஜர் இருந்த அந்த காலகட்டங்களை பெருசா ஏசிங்கிறது நம்ம நாட்டுக்கு வரவே இல்லை. இந்த ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாம திருச்சி சிவா அவர்கள் எப்படி இப்படி எல்லாம் பேசியிருக்காரு? இவர் பேசின இந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ சம வைரலா போனதுக்கு அப்புறமா எல்லாருமே இவங்களுக்கு அகைன்ஸ்டா, திமுகவுக்கும் திருச்சி சிவா அவர்களுக்கும் அகைன்ஸ்டா பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவரு சில கிளாரிபிகேஷன் எல்லாம் கொடுத்திருக்காரு. நான் வந்து பாத்தீங்கன்னா பல மேடைகள்ல கர்ம வீரர் காமராஜர் தான் சொல்லியிருக்கேன், கல்வி கண் திறந்தவர் காமராஜர் தான் சொல்லியிருக்கேன், அத மாதிரிதான் இந்த ஒரு பேச்சும், இதை நீங்க யாரும் பெருசா எடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுவும் அவரு அவருடைய ட்விட்டர் பக்கத்துல, அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல சொல்றாரா? இல்ல, இவர் சொன்னதா திமுகவுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல சொல்றாங்க. ஓகே, இவருடைய இந்த ஒரு அவதூறு பேச்சுக்கு எதிராக தமிழகத்துல இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் எப்படிலாம் பதிலடி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் திமுக எம்பி ஜோதிமணி அவர்கள், சாரி காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி அவர்கள், அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுகவின் கட்டுக்கதைகளால் காமராஜர் வீழ்த்தப்பட்டார், திமுக பரப்பிய கட்டுக்கதைகளால் தேர்தலில் காமராஜர் வீழ்த்தப்பட்டார் என்பது வரலாறு. கட்டுக்கதைகளுக்கு சரியான பதிலடி தராமல் இருந்தால் காமராஜர் ஆன்மா நம்மை மன்னிக்காது. காமராஜர் பெயரால் தமிழக அரசியல் களத்தில் காங்கிரஸ் இன்றும் நிற்கிறது. ஏசி அறை இல்லாமல் காமராஜர் உறங்க மாட்டார் என திருச்சி சிவா சொல்வது உண்மைக்கு புறம்பானது. அரசினர் விடுதியில் தங்கி வெயிலின் போது மரத்தடியில் தூங்கிய முதல்வர் காமராஜர் அப்படின்ற மாதிரி ஜோதிமணி அம்மையார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்க சொன்ன இந்த விஷயங்கள்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, காமராஜர் பெயரால் தமிழக அரசியல் களத்தில் காங்கிரஸ் இன்றும் நிற்கிறதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதுதான். ஏன்னா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பல பேரு நாங்க திமுகவால தான் இருக்கோம், திமுக தயவால தான் நாங்க இப்பவும் இங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம காமராஜர் ஆட்சியை தருவோம் அப்படின்ற மாதிரிலாம் நீங்க சொல்றீங்களே, திமுகவின் ஆட்சி எப்படி இருக்குன்னு கேட்கும் பொழுது காங்கிரஸை சேர்ந்த ஒரு மூத்த தலைவர் என்ன தெரியுமா சொல்றாரு, ஒரு படி மேல போய் திமுகவின் ஆட்சியே காமராஜர் ஆட்சி மாதிரி தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இப்படிலாம் தான் தமிழகத்துல இருந்த காங்கிரஸ் தலைவர்கள் இது வரைக்கும் பேசியிருக்காங்க. பட் ஃபர்ஸ்ட் டைம் நம்முடைய ஜோதிமணி அம்மையார் அவர்கள் இத மாதிரியான ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க இல்லையா, இதுக்காகவே நாம அவங்கள பாராட்டலாம். அடுத்ததாக காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான மூத்த தலைவர் தான் திரு திருச்சி வேலுசாமி அவர்கள். அவரு இந்த விவகாரம் குறித்து என்ன பேசியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். இங்க சைட்ல அந்த வீடியோ போடுற, தயவு செய்து பாருங்க.
சீக்கிரம் கீழ்ப்பாக்கத்துல சேர்க்க வேண்டிய நபர் சிவான்னு தெரிஞ்சு போச்சு. காமராஜர் எப்ப கருணாநிதியை பார்த்தார்? 75 ஜூன் 25 எமர்ஜென்சி டிக்ளேர் ஆகுது. அதற்கப்புறம் ஒரு வாரம் 10 நாளைக்கு பின்னாலே வீட்டை விட்டே வெளியே போகல. நான் ஏன் இவ்வளவு உறுதியா சொல்றேன்னா, அவர் மரணமடைவதற்கு 4 நாட்கள் முன்பாக நானும் எங்கள் ஊர் கிராமத்தை சேர்ந்த 2 பேரும் அவர்கிட்ட போய் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து கூட வந்த 2 பேரும் அழுதாங்க. எனக்கு அப்ப தெரியல. வயசான ஒருத்தர் வெளியே வந்தோடனே, ஏங்க திருமலைன்னு அவர் பேரு, ஏங்க அழுதீங்கன்னு, என்னப்பா நீ பாக்கலையான்னு கேட்டாரு. கால் அந்த பாதம் இருக்கே அது பெருசா வீங்கி இருந்துச்சு. ஆமா வீங்கி இருந்துச்சு பார்த்தேன். உனக்கு தெரியலப்பா, அந்த மாதிரி வந்தாலே அப்புறம் அதிக நாள் தான்ப்பா, இனி ரொம்ப நாள் இருக்க மாட்டாரு அப்படின்னு அவர் சொன்னது இன்னும் நினைவு இருக்கு. அவர் இறப்பதற்கு 4 நாளைக்கு முன்னால யாரையுமே பார்க்காம வீட்டுல இருந்த ஒருத்தர் கருணாநிதியை பார்த்தது, கையை பிடிச்சாரு, அழுதாருன்னா இந்த பைத்தியக்காரனை என்ன பண்றது? அவனை கருணாநிதி இந்தியா சுதந்திர போராட்டத்துக்கு எரவாடா ஜெயில 8 வருஷம் போராடினவர். இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக 9.5 ஆண்டு காலம் ஜெயில இருந்து அடிபட்டு உதப்பட்டு இவ்வளவு போராடின ஒரு போராளி மற்றவங்களை கையை பிடிச்சிட்டு நாட்டை காப்பாத்துன்னு சொல்லியிருப்பாரா? இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அரசியல் அரிச்சு ஓடு கூட தெரியாத பைத்தியக்காரன் கூட இதை ஒத்துக்க மாட்டான். அதனால இந்த போக்கை அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர் சில உண்மைகளை சொன்னால் சிவா தற்கொலை பண்ணிக்கிறத வழி. உனக்கெல்லாம் எதை பேசணுமோ அதான் பேசணும். எப்ப இவர் வெளியில போகும்போது டிபியில தங்கினாரு, டிபியில தங்குறதுக்காக இவங்க ஏசி போட்டு விட்டாங்க. இவனுக்கு தெரியுமா? காமராஜர் அந்த மகத்தான மனுஷன் வரப்புல கூட உட்கார்ந்து படுப்பார், மரத்தடியில தூங்குவார். தமிழ்நாட்டில் அவர் கால்படாத ஊர் இல்ல, பட்டி தொட்டி எல்லாம் போயிருக்கிறாரு. அவரை கேவலப்படுத்துற இவனுக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு வெளிக்குள்ள காட்டுறான். காமராஜரையும் பார்த்து கூட இருக்க மாட்டான். இவெல்லாம் இந்த தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு. இவெல்லாம் எம்பி.
இவன்லாம் ஒரு எம்பி, இவன்லாம் தமிழகத்தின் சாபக்கேடு, இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சு, இவன் ஒரு மென்டலு, இவனுக்கு வந்து கீழ்ப்பாக்கத்துல தான் மருத்துவம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி எவ்வளவு கடுமையான சொற்களை திருச்சி வேலுசாமி அவர்கள் பேசியிருக்காரு பாருங்க. உண்மையிலேயே இத மாதிரி காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய, அதாவது அந்த காலத்துல ஆதி காலத்துல இருந்து காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு திரு திருச்சி சிவா அவர்கள் பேசின அந்த ஒரு கருத்துக்கள் எவ்வளவு கஷ்டம் கொடுத்திருக்குல்ல, அவங்க மனசுல எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்குல்ல. பட் அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கேரே படாம இது மாதிரி திமுக காரங்க பேசுறதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப தவறு. இவங்க இப்படி பேசினாலும் பரவாயில்ல, இவங்களுடைய அடி வருடிகளா இருக்கக்கூடிய சோசியல் மீடியால இருக்கக்கூடிய அந்த உளுத்தம் பருப்புகள் அவனுங்களா என்ன தெரியுமா பண்றானுங்க, இன்னும் மோசமா கொச்சியா அவ்வளோ அசிங்கப்படுத்துறானுங்க. காமராஜர் அவர்களை அவ்வளோ அசிங்கப்படுத்தி கொச்சைப்படுத்திட்டு வரானுங்க. இப்ப இவங்க பேசினதெல்லாம் நீங்க பாத்தீங்க இல்லையா, ஜோதிமணி அம்மையார் அவர்கள், திருச்சி வேலுசாமி அவர்கள், இவங்க பேசினதெல்லாம் நீங்க பாத்தீங்க இல்லையா, இவ்வளோ வீராவேசமா பேசுறாங்க. பட் தேர்தல் வரும்பொழுது கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணன்னு எதுவுமே இல்லாம அறிவாலய வாசல தான் போய் நிப்பாங்க பாருங்களேன். இவங்கள சொல்ல, நான் இந்த காங்கிரஸ்காரங்களை பொதுவா சொல்றேன்.
நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
காமராஜரை பார்த்து கருணாநிதி என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, பனையேறி, எருமை தோழன், இது மாதிரி எவ்வளவு மோசமா அருவருப்பாலாம் பேசியிருக்காரு. இதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலையே படாம, கொஞ்சம் கூட கோவமே படாம எப்படிதான் இந்த காங்கிரஸ்காரங்களா இருக்காங்களோ, எப்படிதான் இந்த திமுக கூடயே கூட்டணியில உட்கார்ந்துட்டு இருக்காங்களோ. என்ன சொல்லி என்னங்க பிரயோஜனம்? இந்த காங்கிரஸ் என்ன திருந்தவா போகுது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, காங்கிரஸ் என்ன திருந்தவா போகுது? கடைசியாக நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரம் குறித்து என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துட்டு நாம் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அண்ணாமலை அவர்கள் பேசின அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன் பாருங்க.
அன்னைக்கு கர்ம வீரர் ஐயா தன்னுடைய கடைசி காலகட்டத்திலும் கூட சொன்ன வார்த்தையை நான் திரும்ப சொல்றேன். இரண்டு கழகங்களுமே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர் கலைஞர் கருணாநிதி அவர்களை தனிப்பட்ட முறையிலோ ஒரு 4 சுவருக்கு மத்தியிலோ அமர்ந்து அதை பேசியதற்கு வாய்ப்பே இல்லை. அவருடைய நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. தமிழகத்தில் அளித்த தமிழகத்தினுடைய வரலாற்று நம்முடைய முன்னேற்றம் எல்லாத்தையும் அளித்ததில் மிக முக்கிய பங்கு இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. அதனால் வரலாற்றை மாற்றி திரித்து கர்ம வீரர் காமராஜர் ஐயா இல்லாத பொழுது ஒரு புதிய ஒரு விஷயத்தை சொல்லி அதன் மூலமாக மக்களை குழப்புவதை நான் கண்டிப்பது மட்டுமல்ல, இதை மானம் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி பார்த்து கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்வியும் இந்த நேரத்தில் நான் வைக்கிறேன். உண்மையாலுமே கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி வேண்டும் காங்கிரஸ்காரங்க அப்பப்ப பேசுறீங்க.
சோ அப்படிதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் இன்னொரு தரமான வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.